வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோஸில் பார்க்கும்போது வீடியோஸ் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இது வந்து நம்ம வெளியில் போகும்போது இந்த ரோட்டோர கடைகளில் இல்லை டீ கடையில் சாப்பிட்ருக்கோம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஏன் பசி எடுக்கிறப்ப இது சாப்பிட்டோம்னா கொஞ்சம் வயிறு அந்த நேரத்துக்கு கொஞ்சம் ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க வீடியோஸ் பாருங்கள். வீட்டில் இது மாதிரி செய்யலான்னு உங்களுக்கு வீடியோஸ் போட்டிருக்கேன். வாங்க வீடியோ போகலாம். உணவு மருந்து. Thank you.
பாருங்கள், இது வந்து வெள்ளை பட்டாணி, வெள்ளை சுண்டல்னு சொல்லுவாங்க. இதை வந்து ஊற வைக்க போகிறேன். நைட்டே நைட்டே ஊற வச்சுட்டு காலையில் வேக வைக்க போகிறேன். இப்போ ஒரு குறைஞ்சது ஒரு ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் ஊற வைக்கணும். அதனால் நைட்டே ஊற வச்சுட்டு காலையில் வேக வைக்க போகிறேன். இப்போதைக்கு இதை ஊற வைக்கலாம். நைட்டு ஊற வச்ச வெள்ளை சுண்டல், பட்டாணி மாதிரியே இருக்க வெள்ளை சுண்டல் வந்து நல்லா ஊறிடுச்சு. இந்த ஊறின சுண்டல் எப்படின்னா அப்படி ஊற வைக்கிறதா தான் ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் ஊற வச்சுருக்கணும். நல்லா ஊறினா தான் நல்லா சுண்டல் நல்லாயிருக்கும். அதனால் இதை ஒரு மூணு விசில் விட போகிறேன். மூணு விசில் விட விட போகும்போது என்ன பண்ணால் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சமாக உப்பு போட்டோன்னே மஞ்சத்தூள் ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கோங்க. இதை அப்படியே ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு வேக விட்டுட்டு தான் மூணு விசில் விடலாம், இல்லை நாலு விசில் விடலாம். ஆனால் இது நல்லா இப்படி அமுங்கணுன்னு நல்லா மேசாக வர அளவு இருக்கணும். அப்போ தான் அந்த ப பட்டாணி நல்லா இருக்கும், இது இருக்கும், மசாலா நல்லாயிருக்கும். தேவையான பொருட்கள்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அது எவ்வளோ எவ்வளோ கட் பண்ணி வச்சுருக்கேன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து மூணு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். அந்த மூணு வெங்காயத்தை இது மாதிரி நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் வந்து தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு அஞ்சு தக்காளி சின்ன தக்காளி எடுத்திருக்கேன். அந்த தக்காளி வந்து இது மாதிரி ரஃப் கட்டிங்காக தெரிஞ்சு இதெல்லாம் நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் கேரட்டு ஒரு சின்னதாக கேரட்டு கொஞ்சமாக பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொத்தமல்லி தழை கொஞ்சமாக, அப்புறம் பட்டை, கிராம்பு ஒரு நாலு, அப்புறம் வந்து இது சோம்பு வந்து ஒரு கால் ஸ்பூன் வச்சுக்கோங்க. அப்புறம் பிரியாணி இலை, ஓகேங்களா. கொஞ்சமாக ஸ்மெல்லுக்கு நல்லா ஃப்ளேவராக இருக்கிறதுக்கு இருந்தால் போதும். அப்புறம் கருவேப்பிலை, பச்சை மிளகா ஒரு அஞ்சு கச்ச பச்சை மிளகா கீறி வச்சுருக்கேன். இதுக்கு மசாலா பொடி என்னென்ன தேவையான்ட்டு நான் வீடியோ செய்யும் போது காமிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு சட்டி வச்சாச்சு. எண்ணெயும் ஒரு ஐம்பது எண்ணெய் ஊற்றிருக்கேன், சமையல் எண்ணெய். இப்போ ப தாளிப்பு போகிற இதெல்லாம் போட்டுடலாம். அந்த பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு எல்லாத்தையும் போட்டுடலாம். நல்லா பொரியட்டும். பாருங்கள், நல்லா அது போட்டுறோம், நல்லா ஸ்மெல்லாக இருக்குது. இது சில இடத்துல வந்து அந்த சுண்டலுக்கு வந்து சில இடத்துல வந்து பட்டை கிராம்பு இது போட மாட்டாங்க. இது வீட்டில் பண்ணால் நல்லா ஸ்மெல்லாக நல்லா இருக்கும், டேஸ்டி நல்லா இருக்கணும் சாப்பிடும் சாப்பிடும் போது. அதனால் இந்த பட்டை கிராம்பு போட்டோம். இப்போ நல்லா இப்போ இதாகிடுச்சு. இப்போ வெங்காயத்தை போட்டுடலாம். ஏன்னா இது வீட் வீட்டில் இருக்கும்போது இப்படி தான் நல்லா சூப்பராக இருக்கும் சாப்பிடும் போது. இது ரொம்ப வதங்கணும்னு தெரியல தேவையில்ல, ஓரளவுக்கு வதங்கினா போதும். இப்போ வதங்கணுன்னா நான் உங்களுக்கு காமிக்கிறேன். லைட்டாக வதங்கிடுச்சு. இப்போ பச்சை மிளகாய் போட்டுடலாம்.
பச்சை மிளகா போட்டுக்கலாம், கருவேப்பிலை போட்டுக்கலாம். அப்புறம் கல் உப்பு போட்டுக்கலாம் கொஞ்சமாக. ஏன்னா சுண்டலில் உப்பு போட்டுருக்குது. உப்பு வேணும்னா அப்புறமேலு வேணும்னா போட்டுக்கலாம். வதங்க வெங்காயம் வதங்கும் போது போட்டால் சீக்கிரம் வதங்குனால அப்படியே போட்டுக்கலாம். அப்புறம் பொடிசாக நறுக்கியிருக்க கேரட் போட்டுடலாம். ஒரு ஒரு ஸ்பூன் மஞ்சள் போட்டாச்சு. அப்புறம் வந்து நான் கு இது குக்கர் வந்து மூணு விசில் தான் விடணும்னு சொல்லியிருந்தேன். ஒரு நாலு விசில் விட்டுக்கோங்க. ஏன்னா அது நல்லா மைய வேகணும். அதனால் நல்லா மேசாகிற அளவுக்கு வேகணுனால அப்படி பண்ணிட்டேன். இப்போ அடுத்து தக்காளியை போட்டுடலாம். போதும், ரொம்ப வதங்கணும்னு தேவையில்ல. ஓரளவுக்கு இந்த தக்காளி இதுனா வதங்கினா போதும். இந்த வேணும்னா பிரியாணி இலையை அப்புறமேலு எடுத்துக்கலாம். ஏன்னா இது வா ஸ்மெலுக்கு அந்த இது ஏறுறதுக்கு தான் வச்சோம். அப்புறம் லாஸ்ட்டில் அந்த பிரியாணி இலையை வேணும்னா எடுத்துக்கலாம். கடையில் வந்து அந்த பிரியாணி இலையெல்லாம் போட்டு பண்ண மாட்டாங்க, நம்ம போட்டு வீட்டில் பண்ணிருக்கேன், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி போட்டு பண்ணுங்கள். இப்போ என்ன பண்ணுறோம், ஒரு ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா தூள் இதை போட்டுடலாம். வதங்கிருச்சு. இப்போ ரெண்டு செம்பு தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த செம்பில் ரெண்டு செம்பு தண்ணி ஊற்றிக்கலாம். செம்பு தண்ணி ஊற்றியாச்சு. நல்லா கொதிக்கிட்டோம். அப்புறம் என்ன, ஒரு கை கடலை மாவு, நல்லா ஒரு கை ஃபுல்லாக ஒரு க கடலை மாவு எடுத்திருக்கேன். இந்த ஒரு கை கடலை மாவு, ஏன்னா இது கரைச்சி ஊற்றுவாங்க. ஏன்னா லோக்கல் அந்த டீ கடையிலனா இப்படி தான் பண்ணுவாங்க. அந்த இது சுண்டல் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் என்ன பண்ணுறோம், தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடி கை போட்டு இப்படி உடச்சிக்கோங்க. ஏன்னா தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா ட்ரம்ஸ் அப்படியே கட்டி கட்டியாக இருக்கும். அதனால் உடைச்சிட்டு இப்போ தண்ணி ஊற்றலாம். கடலை மாவை இந்த பதத்துக்கு கரைச்சிக்கோங்க. இப்போ சுண்டல் அந்த இதில் குக்கரில் வச்சு சுண்டல் ஸ்டீம் ஆ ஆறி இருக்கும். இப்போ எடுத்து பார்க்கலாம் எந்த பதத்துக்கு இருக்குன்னு, வெந்து போடணும், வெந்து வேக வைக்கணும்னு நான் காமிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நல்லா ப்ரெஷர் வாங்கி நல்லா சுண்டல் வெந்திருக்குது. நல்லா மைய இது மாதிரி அமுக்குனா இது மாதிரி உடையணும். நல்லா நறுக்கு நறுக்குன்னு இருக்கக்கூடாது. மைய நல்லா வெந்திருக்குது. ஒரு அஞ்சு விசில் ஆறு விசில் கூட விட்டுக்கோங்க. ஸோ சுண்டல் வந்து அமுக்குனா நல்லா உடையணும், அது மாதிரி இருக்கணும். ஏன்னா அப்போ தான் அந்த சுண்டல் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். டீ கடை சுண்டல். அது நல்லா அந்த கொதிக்கட்டும். அந்த தண்ணி ஊற்றிருக்கோம்ல, அது நல்லா கொதிச்சோன்னே சுண்டலை போட்டுட்டு அப்புறம் அந்த கடலை மாவு கரைச்சிருக்கோம்ல, அதை போட்டோன்னா சூப்பராக டேஸ்டியாக இருக்கும். கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு அந்த தண்ணி. இப்போ அந்த சுண்டலை போட்டுடலாம். இந்த சுண்டல் நல்லா அப்படியே கொஞ்சம் இது வேணால் அப்புறமே கடலை மாவு போட்டுடலாம். கரைச்சி வச்சுருக்க கடலை மாவு போட்டுடலாம். இது போட்டோன்னே நல்லா திக்க ஆரம்பிச்சிடும், திக்காக வரும்.
ஏன்னா டீ கடையில் இது மாதிரி தான் பண்ணுவாங்க, சூப்பராக இருக்கும். ஒரு எப்படின்னா ஒரு ப பழைய சாதம் இது மாதிரி இருக்குன்னா சூப்பராக இருக்கும். சாப்பிட்டவங்களுக்கு அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். கடலை மாவு போட்டோன்னா நல்லா திக்க ஆரம்பிச்சு கொஞ்சமாக கொத்தமல்லி தழை போட்டுடலாம். பாருங்கள், கடலை மாவு போட்டோன்னா நல்லா திக்க ஆரம்பிச்சிச்சு. ஒரு ரெண்டு குதி மூணு குதி வந்தால் போதும், ரொம்ப இதாக இதாகக்கூடாது, ஆயிரும் போதும். இது இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நான் உங்களுக்கு கார்னிஷ் சூப்பரான டீ கடை சுண்டல் ரெடி. என்னடா ரெண்டு சுண்டல் வச்சுருக்கேன்னு பார்க்குறீங்களா? உங்களுக்கு எதுக்குன்னு நான் சொல்கிறேன். உங்களுக்கு எதுக்குன்னா, இது வந்து ஒரு பூரி இல்லை சப்பாத்திக்கு அது மாதிரி இந்த சுண்டல் போட்டு இந்த கிரேவியை யூஸ் பண்ணலாம். இது என்னென்னா, ஈவினிங் நேரத்தில் டீ கடையில் வந்து இந்த டீ கடையில் இல்லை ரோட்டோர கடையில் வந்து என்ன பண்ணுவாங்க, இந்த சுண்டல் வெங்காயத்தை கட் பண்ணி போட்டு இப்படி சுண்டல் சாப்பிடுவாங்க. இல்லைன்னா இந்த வடை இருக்குல்ல, மசால் வடை, ஏதாச்சும் ஒரு வடையை உடச்சி போட்டு சமோசா மசால் வடை ஏதாவது உடச்சி போட்டு இது மாதிரி தான் சுண்டல் சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. சாப்பிட்டாங்கன்னா ஒரு பசி பசிக்கிற மாதிரி இருக்குது, ஒரு மாதிரி இருக்க மாதிரினா இது மாதிரி சுண்டல் சாப்பிட்டோம்னா வயிறு ஃபுல்லாயிரும். அந்த நேரத்துக்கு நல்லாயிருக்கும். ஓகேங்களா? வீடியோஸ் பார்த்துட்டு இது மாதிரி தான் டீ கடையெல்லாம் சுண்டல் செய்கிறாங்க. டீ கடை மசால் சுண்டல் இது மாதிரி தான் பண்ணுறாங்க. வீட்டில் இது மாதிரி செஞ்சு பாருங்கள் வீடியோஸ் பார்த்துட்டு, சரிங்களா? நல்லா டேஸ்டியாக இருக்குது. சாப்பிட்டு பார்த்தேன், ரொம்ப டேஸ்டியாக இருக்குது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் லவ் ஷேர் பாருங்கள். மறக்காமல் வீட்டில் செஞ்சு பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோஸ் பாய்.
எவ்வளோ நல்லா இருக்கு.